கர்த்தர் உங்களை வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தருடைய நாமத்திலே உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். நான் உங்கள் ராஜா பாஸ்டர் உங்களோடு கூட இந்த வேளையில பேசுகிறேன். கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. ஒன்றுக்கு குறைவில்லாமல் கர்த்தர் உங்களை நடத்துவார். அல்லேலூயா. இருளில் நடமாடும் அந்த கொள்ளை நோய்கள் உங்களை அணுகாது. இரவிலே இருக்கிற அந்த இருளிலே இருக்கிற அந்த அந்தகாரங்கள் உங்களை அணுகாது. பகலிலே பறக்கிற அம்புகள் உங்களை தாக்காது. சாத்தான் எய்கிற, மனிதர்கள் எய்கிற அந்த சொற்கள், அந்த சிந்தனைகள் உங்கள் வாழ்வின் ஆசீர்வாதத்தை தடை செய்ய முடியாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் உன்னதமானவருடைய மறைவிலே இருக்கிறீர்கள். அல்லேலூயா. இரவில் உண்டாகிற பயங்கரம், பகலில் பறக்கிற அம்பு, இருளில் நடமாடும் கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம், இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வர முடியாது. ஏன்னு சொன்னால் உன்னதமானவருடைய மறைவில் நீங்கள் இருக்கிறீங்க. சர்வ வல்லவருடைய நிழலில் தங்கி இருக்கிறீங்க. கர்த்தர் உங்கள் கேடகமாக இருக்கிறார், உங்கள் துருகமாக இருக்கிறார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலமாக வந்திருக்கிறீங்க. கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும், ஒன்றும் குறைவுபடாது. ஆனால் நீங்கள் விசுவாசிக்கணும். இந்த உபத்திரவம் பாடுகள் வரும் பொழுதெல்லாம் கர்த்தர் என்னோட பேசுவார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு உபத்திரவம் வரும், பயங்கரமாக இருக்கும். ஆனால் அந்த உபத்திரவத்தின் மூலமாக வேற ஒரு நன்மை எனக்கு வரும். நான் அதை சொல்கிறது உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. பயங்கரமான ஒரு உபத்திரவங்கள் இளம் பிராயத்திலேயே, சின்ன வயசுலேயே நான் சந்திச்சிருக்கிறேன். அந்த அந்த உபத்திரவம் பின்னாடி எனக்கு ஒரு பெரிய மனோபலத்தை கொடுத்துச்சு, மனோ தைரியத்தை கொடுக்குது. நானே நினச்சா கூட அந்த காரியத்தை செய்ய முடியாத அளவுக்கு எனக்கு முன்னாடி அது நின்று என்னை பாதுகாக்குது. உபத்திரவங்கிறது உங்களுடைய பலகீனம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைங்களை தயவு செஞ்சு நல்லா கவனிங்க. நான் கர்த்தருடைய ஊழியக்காரன், ஜெபித்து வேதம் வாசித்து அனுபவத்தோடு சொல்கிறேன். உபத்திரவம் உங்களை பலவீனப்படுத்தாது, உங்களை பலப்படுத்தும். உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் மூணையும் பலப்படுத்தும் உபத்திரவம். இந்த உபத்திரவத்தை குறித்து மேன்மை பாராட்டுங்க. கர்த்தரால வர உபத்திரவம், சாத்தான் கொண்டு வருகிற உபத்திரவம், மனுஷங்க கொண்டு வருகிற உபத்திரவம், எந்த ரூபத்தில் போராட்டங்கள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் வந்தாலும் அது உங்களை பலப்படுத்துமே தவிர ஒரு நாளும் பலப்படுத்தாது. இந்த இறைவேளையில உபத்திரவம் உங்களுக்காகவும் மேன்மை பாராட்டுங்கள். உங்களுக்கு வருகிற உபத்திரவங்களுக்காகவும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நன்றி செலுத்துங்கள், கர்த்தரை துதியுங்க. அது உங்களை பலப்படுத்தும், பலவானாய் மாற்றும். உங்கள் வாழ்க்கையில் அநேக காரியங்களில் தாண்டி செல்வதற்கு, ஜெயிப்பதற்கு உங்களை பலவானாய் ஞானமுள்ளவனாய் உயர்த்தும். கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். அவர் இரும்பு தாழ்பால்களை முறிக்கிறவர், அந்தகார வல்லமைகளை சுட்டெரித்து சாம்பலாக்குகிறவர் உங்களோடு இருக்கிறார். இந்த இரவு முழுக்க உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். அல்லேலூயா.